Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரெய்லர், ரோட்டாவேட்டர் இது இரண்டும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலேருந்து செப்பரேட்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக ட்ரெய்லருடைய விவரங்கள் பார்ப்பாங்க. ட்ரெய்லர் எஸ்ஆர்டி கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. கட் டைப் ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த ட்ரெய்லருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக ரொட்டவேட்டருடைய விலை மற்றும் விவரங்கள் பார்ப்பாங்க. ரொட்டவேட்டர் கோமதி ரொட்டவேட்டருங்க. ப்ளூ சீரிஸ் ரொட்டவேட்டர், நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரொட்டவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் பொள்ளாச்சியில் நெகமம் பக்கத்தில் ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ட்ரெய்லர் அல்லது ரொட்டவேட்டர் உங்களுக்கு எது தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு அதன் பின்னர் நீங்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.